ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. நேற்றுக்கு சந்தையில் முள்ளங்கிலாம் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. அதில் இருக்க கீரையோடு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. பார்க்கவே நல்லா சூப்பராக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு இதில் சாம்பார் செய்யலாம் அப்படின்ட்டு காயை வந்து தோலை சீவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கீரையும் அது கூட வந்து பூச்சி இல்லாத கீரையாக எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது வந்து நான் சாம்பாருக்கு தான் எடுத்திருக்கேன். எப்பவும் போல் சாம்பார் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, வெந்தயம், ஜீரகம்லாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயமும் நிறையா சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்து தாளித்து விட்டுட்டேங்க. இந்த கீரையில் வந்து பார்த்திங்கன்னா நார் சத்து, இரும்பு சத்து, கால்சியம் சத்து எல்லாமே நிறையா இருக்குது. இதில் வந்து வைட்டமின் ஏபிசி கூட இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து இந்த சிறுநீரகத்தில் ஏற்படும் கற்களை கூட இது குணப்படுத்தும்னு சொல்கிறாங்கங்க. டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கீரையை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம இது மாதிரி சாம்பார் அல்லது பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இந்த கீரையில் பார்த்திங்கன்னா இருதயம் சம்மந்தப்பட்ட நோய்களுக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப நல்லது. இதில் வந்து நீர் சத்து அதிகமாக இருக்கனால வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம வந்து இந்த கீரையோடு சேர்த்து சாப்பிட்லாம். காயிலேயே மசாலாலாம் சேர்த்துட்டேன். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டு, தக்காளி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வர தக்காளிலாம் கட் பண்ணி சேர்த்தாலும் அப்படியே வேகாமல் கிடக்கும். அதனால் நம்ம வந்து சாப்பரில் போட்டு நல்லா ஃபைனாக இது மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். சாம்பாரில் வந்து தக்காளியும் இருக்கிறது தெரியாதுங்க, நல்லா கரைஞ்சிரும். காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி காயெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. பருப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்மளோட ஃபேவரட் கொத்தமல்லி கீரையும் சேர்த்தாச்சுங்க. அது கூட வந்து கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிட்டேன். முள்ளங்கிக்கு வந்து அதிகமாக புளி சேர்க்க வேணான்னு கொஞ்சமாக புளி சேர்த்துட்டேன். சாம்பார் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவே இருந்தது. இந்த கீரை வாங்கினீங்கன்னா வேஸ்ட் பண்ணாமல் இது மாதிரி சாம்பாரில் சேர்த்துக்கோங்க. சூப்பரான சுவையான முள்ளங்கி கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.